வணக்கம், உங்கள் Maya Astro. காலபுருஷ தத்துவத்திற்கு மூன்றாம் வீடான புதன் பகவான் ஆட்சி பெறக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு கோச்சார சனி 12 பாவங்களில் நின்ற பொது பலன். அப்போ சனி பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ராசிக்கு 2.5 வருஷம் இருப்பார். அப்போ 12 வருஷத்துக்கும் 30 ஆண்டுகள். அதுல 15 ஆண்டுகள் நல்ல பலனும் 15 ஆண்டுகள் தீமையான பலனும் கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே மிதுன ராசிக்கு எந்தெந்த ராசியில் கோச்சாரம் செய்யும் பொழுது நல்ல பலனும், எந்தெந்த ராசியில் கோச்சார பயணம் செய்யும் போது தீமையான பலன் கொடுப்பார் என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் ஒன்றாம் இடம் மிதுன ராசியில் ஜென்மச்சனியாக 7.5 நாட்டு மத்தி ஜென்மச்சனியாக சஞ்சரிக்கக்கூடிய காலம். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியினருக்கு வீண் பழி, அவமானம், மந்த புத்தி, வீண் அலைச்சல், வீண் விரயம் ஏற்பட்டு கடன் தொல்லை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீகத்தை விட்டு வெளியில் சென்றால் ஓரளவுக்கு சிறப்பை தரக்கூடிய அமைப்பு. ஆக மொத்தம் ஜென்மச்சனி சிறப்பில்லை. அடுத்து இரண்டாம் இடச்சனி பாதச்சனியாக கடகராசியில் பகை பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கடகத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலம் வருமானத்துல தடையை ஏற்படுத்தி வரவுக்கு மீறிய செலவை கொடுத்து அதன் மூலம் மன உளைச்சலை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே இரண்டாம் இடச்சனி சிறப்பில்லை. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா மூன்றாம் இடச்சனி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியினருக்கு மூன்றாம் இடச்சனியாக சிம்ம ராசியில் பகை பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மூன்றாம் இட சனியால எடுத்த முயற்சி அனைத்திலும் வெற்றி பெற்று தொட்டதை துலங்கும் யோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. தெய்வ பக்தி மூலம் என்னன்னு கேட்டீங்கன்னா அனுகூலம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் மூன்றாம் இட சனி ஒரு சிறப்பான காலமாக இருக்க வாய்ப்பு உண்டு. அடுத்து நான்காம் இடம் அர்த்தாஷ்டம சனி கன்னி ராசியில் நட்பு பெற்று நான்காம் இட சனியாக சஞ்சரிக்கக்கூடிய காலம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தாயாருக்கு பிணியை கொடுக்கும். வீடு, வண்டி, வாகனம், மனை விரயம் போன்றவை கொடுப்பது தான் வாய்ப்பு இருக்கு. அதனால அர்த்தாஷ்டம சனி நான்காம் இட சனி சிறப்பில்லை. அடுத்தது மிதுன ராசிக்கு ஐந்தாம் இடமான துலா ராசியில் உச்சம் பெற்று சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, உச்சம் பெற்று ஐந்தாம் இடமாக திரிகோணம் பெறார். அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, எண்ணிய எண்ணங்கள்லாம் ஓரளவுக்கு தடையின்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதுல ஐந்தில் நின்ற சனி பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓரளவுக்கு பண வசதி, அதான் என்னன்னு கேட்டீங்கன்னா எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்பு இந்த 5ஆம் இட சனி கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது 6ஆம் இடம். மிதுன ராசிக்கு 6ஆம் இடமாக விருச்சிக ராசி வருகிறது. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசியில் பகை பெற்ற 6ஆம் இட சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைத்திலும் வெற்றி ஏற்பட்டு வாங்கிய கடன் அனைத்தும் அடையக்கூடிய காலமாக இது இருக்கும். அது மொத்தம் 6ஆம் இட சனி சிறப்பு, நல்லாதாங்க இருக்கும், பிரச்சனை இருக்காது. அடுத்தது 7ஆம் இடம். மிதுன ராசியிற்கு 7ஆம் இட சனியாக தனுசு ராசியில் சமம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூட்டு தொழில் செய்வது சிறப்பை தருவதற்கான வாய்ப்பு குறைவு. கணவன் மனைவி பிரிவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்ப கண்டச்சனி சிறப்பில்லை. அடுத்தது அட்டமத்து சனி. மிதுன ராசினருக்கு 8ஆம் இடமாக வருவது மகர ராசி. சரிங்க, மகரத்தில் 8ஆம் இட சனி ஆட்சி பெறுவது. அப்போ 8ஆம் இடத்தை அதிபதி 8ல ஆட்சி பெறுகிறார். அப்போ இதுல என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திடீர் ராஜயோகம் பெறுவதற்கான அமைப்பு உண்டே தவிர மற்ற எதுவும் ஒன்றும் சிறப்பான பலன் இந்த 8ஆம் இட ராசியால் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அடுத்தது 9ஆம் இடம். மிதுன ராசிக்கு 9ஆம் இடமான கும்ப ராசியில் சனி பகவான் மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலம். அப்போ பாதி சுபம் பாதி அசுபம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் போயிட்டு 9ல ஆட்சி பெறுவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு பொன்பொருள் சேர்க்கெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. 9இல் நின்ற சனி பகவான் லட்சுமி யோகத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசிக்கு மீன ராசி 10ஆம் இடமாக வருகிறது. அப்போ மீன ராசியில் சமம் பெற்று 10ஆம் இட சனி சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். இதுல எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அசுப கிரகம் 10ஆம் இடத்துல வருவது சிறப்பு தாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில்ல கடும் உழைப்பை கொடுத்து லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான், அதுல தப்பு இல்லை. அது மாதிரி லாபம் வரக்கூடிய அமைப்பை இந்த 10இல் மீனராசியில் வந்த சனி பகவான் செய்து கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது 11ஆம் இடம். மிதுன ராசிக்கு மேஷ ராசி அமைகிறது. எனவே மேஷ ராசியில் 11ஆம் இடத்தில் நீச்சம் பெற்ற சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம். இது என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி நீசன்னாலும் பரவாயில்லை, பொன் பொருள் சேர்க்கை அனைத்திலும் வெற்றி, அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அனைத்து செயலிலும் வெற்றி, மிகுதியான லாபம் போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆக 11ஆம் இட சனி சிறப்பை தரக்கூடிய அமைப்பு. அடுத்தது மிதுன ராசிக்கு 12ஆம் இடம் ரிஷிபம். அப்போ ரிஷிப ராசியில் நட்பு பெற்று 12ஆம் இட சனியாக, அதாவது ஏழரை நாட்டு சனி ஆரம்பமாக விரயச்சனியாக சஞ்சரிக்கக்கூடிய காலம். இதுல என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாய நஷ்டம், கால்நடை நஷ்டம், வீண் அவமானம், கெட்ட பெயர், இது போன்ற அமைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே மிதுன ராசியை பொறுத்தவரை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன ராசியை பொறுத்தவரை சனி கோச்சாரத்தில் இதுல என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் இந்த மீன ராசியில 10ஆம் இட சனி சஞ்சரிக்கக்கூடிய காலம் கொஞ்சம் சிறப்பா இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது இந்த 9ஆம் இடத்துல கும்பம் வரக்கூடிய, கும்பராசி வரக்கூடிய, கும்பராசியில் சனி பகவான் வரக்கூடிய காலமும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.